நாட்டுக்கோழி முட்டையும் எங்கள் அத்தையோட கதையும் கேட்கும்போது வந்துங்க உண்மையாலுமே கண்ணுலேயே தண்ணி வந்துடும். அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான கதை இல்லைங்க, இது வந்து உண்மையாக நடந்த ஒரு விஷயம். 1972 to 76க்குள்ளே அந்த வருஷங்களில் தான் நடந்த விஷயம். என்னென்னா, எங்கள் அப்பாவோட பிறந்தவங்க 2 அக்கா ஒரு தம்பிங்க. அதில் வந்து பெரிய அக்காவை வந்து உள்ளூர்க்குள்ளேயே கொடுத்தாங்க. உள்ளூர்க்குள்ளே கொடுத்தப்ப வந்து அவங்களுக்கு முதல் பிரசவத்தில் பெண் குழந்தை பிறந்தது. ரெண்டாவது பிரசவத்துலேயுமே பெண் குழந்தை தான் பிறந்ததுங்க. ரெண்டாவது பிரசவம் ஆனதுக்கப்புறம் 15 நாளில் அவங்களுக்கு வந்து டிபி. அப்போல்லாம் அந்த டைமில் வந்து டிபி வந்தால் பிழைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு கொடிய நோய்ங்க அது. இன்றைய காலகட்டத்தில் அந்த டிபி அப்படிங்கிற நோய் வந்து அதிகமாக இல்லை. ஆனால் அப்போ வந்து அதோட பரவல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த டைமில் எங்கள் அத்தைக்குமே அந்த டிபி தாக்கிருச்சுங்க. அப்போ வந்து பெருந்துறையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் வந்து டிபிக்கு வந்து வைத்தியம் பார்த்தாங்க. அங்கே என்ன நடந்ததுன்னா, எங்கள் அத்தை வந்து ரொம்ப முடியாத கண்டிஷன். அதாவது இப்போவா நாளைக்கா நான் அரை மணி நேரத்துக்குள்ளேயே அவங்க போயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு லெட்ரு ஒன்று இங்கே எங்கள் ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் எங்கள் அப்பா எங்கள் ஐயாவெல்லாம் பதறி அடித்து ஓடி போய் பார்க்குறப்ப வந்து அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்து ஓரளவுக்கு ஆயிட்டாங்க. இனி நாம் பிள்ளைய வந்து இங்கே வச்சுருந்தா ஆகாது, இனி செலவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுங்க. அப்போல்லாம் வந்து 10,000 ரூபா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப பெரிய விஷயம். இன்றைக்கெல்லாம் பெரிய அமௌண்ட்டு மாதிரி. அந்த 10,000 ரூபாயே வந்து அவங்க பங்கு பங்காளிகிட்ட எல்லாத்துக்கிட்டும் ஆயிரம் ஆயிரமாக வாங்கி சேர்த்தி அவங்க பணம் கொண்டு போகலான்னு வச்சுருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு தகவல் கேள்விப்பட்டதுமே வந்து அவங்க சரி நம்ம உனக்கு போய் பிள்ளைய எடுத்துகிட்டு வந்துடலாம், பொழைக்காதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு போய் ஐயா அப்போல்லாம் போனதுக்கப்புறம் எங்கள் அத்தை அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சு உட்காந்து அப்படியே அந்த கோழி கண் முழிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருந்துருக்குறாங்க. எனக்கு அப்பா சொல்லும்போது வந்து அப்படியே கண்களில் அழுகையே வந்துருச்சுங்க. அப்படி இருந்த அத்தை வந்து நான் சுத்தமாக நடக்க முடியாதுங்களாமா. அப்படியே ஆளுக்கு ஒரு தோளில் போட்டு, அப்போல்லாம் எந்த வசதியும் இல்லைங்க, பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு வரோன்னு பஸ்ஸில் கூட்டிகிட்டு வந்து அப்படியே நடக்கடிச்சு வீடு கொண்டு வந்து சேர்த்தி, யாரோ ஒரு பெரியவர் சொன்னாராமா, இதுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வந்து கொடுத்தீங்கன்னா இந்த புள்ள ரெடி ஆயிடுவா, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ மாதிரி இல்லை, அப்போவெல்லாம் வீடு வீட்டுக்கு 2 கோழி ஒரு கோழி இப்படி வச்சு வளர்த்துவாங்க. தோட்டங்கள்ல கொஞ்சம் கோழி இருக்குது. அப்போ வந்து ஒரு முட்டை வந்துங்க 10 பைசான்னு சொன்னார் அப்பா. அதாவது 1 ரூபா கொண்டு போனாங்கன்னா 10 முட்டை வாங்கிட்டு வருவாங்களாமாங்க. அந்த முட்டை வந்து ஒவ்வொரு நாளுமே காலையில் எந்திரிச்சதையுமே வெறும் வயிற்றுல வந்து அப்படியே உடச்சி குடிச்சிடணுமாமா. அப்படியே தொடர்ந்து 3 மாதங்கள் வந்து அந்த நாட்டுக்கோழி முட்டை எங்கள் அத்தை குடிச்சிருக்கிறாங்க. அதோட பலனாக வந்து இப்போவோ அப்போவோன்னு இருந்த எங்கள் அத்தை வந்து ரெடியாகி மறுபடியுமே ஒரு 2 வருஷம் கழித்து மறுபடியும் ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க.